ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் நிலவட்டமாக என்று பிரார்த்தித்தவனாக தொடங்குகிறேன். ஹீலர் உபைத் ரஹ்மான், செங்கல்பட். அக்குபஞ்சருடைய தலைப்புகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நோய் நாடி, நோய் முதல் நாடி. இந்த தத்துவத்துக்கும் அக்குபஞ்சருக்கும் நிறைய தொடர்புகள் இருக்குது. இப்போ நோய் நாடினா என்னென்னா, இப்போ எனக்கு தலை வலிக்குது, எனக்கு கழுத்து வலிக்குது, எனக்கு மூட்டு வலிக்குது, முதுகு வலிக்குது, எனக்கு குதிகால் வலிக்குதுன்னா இது நோய் நாடி. நோய் முதல் நாடி என்ன அப்படின்னா இதை தான் அக்குபஞ்சர் பார்க்குது. எனக்கு தலைவலினா தலைவலிக்கு நம்ம வைத்தியம் பண்ணுறதில்ல, கழுத்து வலிக்கு நம்ம வைத்தியம் பண்ணுறதில்ல, முதுகு வலிக்கு வைத்தியம் பண்ணுறதில்ல, மூட்டு வலிக்கு குதிகால் வலிக்கு வைத்தியம் பண்ணுறதில்ல. இந்த வலி ஏற்படக்கூடிய நோய்க்கான மூல காரணம் என்ன? இப்போ தலைவலி வருது அப்படின்னா தலைவலிக்கான அடிப்படை காரணம் என்ன அப்படின்னா, ஒத்த தலைவலி சார்ந்த பகுதிகள் அனைத்துமே அக்குபஞ்சர் தத்துவங்கள் அடிப்படையில் பித்தப்பையுடைய சக்தி ஓட்டம் போகக்கூடிய இடங்கள்ல அந்த பெயின் வரும். அப்போ அந்த உறுப்பில் ஏற்படுற இயக்க சக்தியில் ஏற்படுற குறைபாடு தான் நோயாக இருக்கும். நம்ம அந்த மாதிரி மருத்துவம் செய்கிறோமா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை. இப்போ முதுகு தண்டுவாட வலி இருக்குது. பொதுவாக வந்து வாயு ப்ரெஷர் ஆயிடுச்சுன்னா டிஸ்க் பல்ஜுன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம வாயு இந்த அஜீரண கோளாறுலாம் சரியாயிடுச்சுன்னா பேக் பெயின் சரியாயிடும். இன்றைக்கி பெரும்பாலுமே என்ன பண்ணுறாங்க, இது தெரியாமல் அந்த வாயு தேங்கி அந்த இடத்துல பல காலமாக மருந்து சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த உறுப்பு அந்த அந்த முழு செயல்பாடுகள் குறையிற அளவுக்குலாம் இன்றைக்கி இருக்காங்க. பேக் பெயினில் கடுமையாக பாதிப்பு உள்ளானவங்களாம் இருக்காங்க. ஆனால் அந்த பகுதியை மட்டுமே தான் நம்ம நோய் என்பதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த நோய்க்கான மூல காரணம் என்ன என்பதை நம்ம பார்ப்பதில்லை. அதனால தான் வலியை மட்டும் பார்த்தா நாம் 10 வருஷத்துக்காக அதே வலி மருந்துகளை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். மூட்டு வலி எடுத்துக்கோங்க. மூட்டு வலியோட தொடர்பு பார்த்திங்கன்னா சிறுநீரகம். ஏன்னா எலும்புகளுக்கு சக்தி அளிக்கக்கூடியது சிறுநீரகம். இப்போ நம்ம நோய் நாடியை பார்க்கறனால தான் நம்ம நோய் முதல் நாடியை விட்டுட்டோம். இப்போ இதுக்கான காரணம் என்ன? இப்போ நம்ம முழு சக்தி எங்கேருந்து கிடைக்குது அப்படின்னா சிறுநீரகத்துலேருந்து தான் நமக்கு இந்த எலும்புகளுக்கு போதுமான கால்சியத்தை உருவாக்கி கொடுக்குற அனைத்து வேலைகளுமே அவர் தான் செய்கிறார். இப்போ அந்த கிட்னியுடைய வேலையை உள்ள ஏற்படக்கூடிய சக்தி குறைவு, நம்ம சாப்பிட்ற உணவுல இருக்கக்கூடிய நிறைய நச்சுக்கள் கழிவுகள் என்ன பண்ணும், நம்ம உடம்பே சுத்திகரிப்பு ஆலயமே எது அப்படின்னு தெரியாமல் இருக்கிறோம், அது சிறுநீரகம். அப்போ அவர் எவ்வளோ தான் அவர் வேலையை செய்வார். அவருக்கான வேலையை நம்ம ஒரு நாளைக்கு 17 லிட்ரு ரத்தங்களை சுத்தம் பண்ணுறாங்க அப்படின்னா, அப்போ நம்ம இந்த ரத்தத்தை சுத்தம் பண்ணக்கூடிய இந்த வேலையை இவ்வளோ துரிதமாக 24 மணி நேரம் செய்யுதுன்னா அசுத்தம் சேர சேர அது வேலை எப்படி இருக்கும் அப்படின்னா அதில் அதுக்கு அந்த வேலையை செயல்படுறதுக்கு குறை ஏற்படும். அப்போ உடலில் கழிவு ஏற்படும் போது நம்ம சிறுநீரகத்திலேருந்து மூட்டுகளுக்கு போதுமான ஆற்றலும் சக்தியும் கிடைக்காத போது வலி உருவாகிட்டே இருக்கும். அப்போ எந்த உறுப்பை சரிப்படுத்தணுமோ அந்த உறுப்பை நம்ம சரிப்படுத்துறதில்ல.
எந்த பிரச்சனையோ அந்த பிரச்சனையை மட்டும்தான், அதுதான் சொல்கிறேன்ல, வலி நோய் இல்லை, நோயின் அறிகுறி. நாம் என்ன பண்ணுவோம், அறிகுறிக்கே வைத்தியம் பண்ணிட்டு நோயை வளர்த்துறோம். அப்போ ஏன் மூட்டு வலி என்னால் நடக்க முடியல, எனக்கு 10 வருஷமாக நான் மூட்டு வலியில் இருக்கேன், நான் பல மருத்துவர்களை சந்தித்தேன், எனக்கு எந்த நோயும் சரியாகலை அப்படின்னா இதுதாங்க அடிப்படை காரணம். அடிப்படை காரணம் என்னன்னா மூல காரணங்களுக்கு வைத்தியம் பண்ணணும். அப்போ நோய் நாடி நோய் முதல் நாடி என்பது அதுதான். நாடி அறிந்து நோய்க்கான காரணம் என்ன என்பதை அறிந்து சிகிச்சை அளிக்கக்கூடிய முறை தான் இந்த அக்குபங்சர். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.